அனைவரும் கண்களை மூடி ஒரு சில நிமிடங்கள் ஓர் ஆன்ம சோதனை செய்வோம். நாம் வாழுகிற இந்த இடத்தில் நம்மை சுற்றி உள்ளவர்களிடையே நம்முடைய உறவானது எப்பேற்பட்டதாக இருக்கிறது? குடும்பத்தில் வாழ்பவர்கள் நாம், பிள்ளைகள், கணவன், மனைவி, பெற்றோர்கள், பெரியோர்கள் என எல்லார் மத்தியிலும் வாழும்போது அவர்களிடையே எப்படிப்பட்ட உறவினை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம்? முதியவர்களை கண்டால் நம்முடைய செயல்பாடு எப்பேற்பட்டதாக இருக்கிறது? நோய்வாய்ப்பட்டவர்களோடு மிகுந்த இரக்கத்தோடு தன்மையோடு நடந்து கொள்ளுகிறோமா? அல்லது நம்முடைய உறவில் விரிசல் ஏற்பட்டு அந்த உறவு உடைந்து போய் பிறரை காயப்படுத்தியோ அவர்களை அவமானப்படுத்தியோ புண்படுத்தியோ மன அழுத்தங்களோடு பாரங்களோடு சுமைகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்க்கதான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. கண்களையும் இதயங்களையும் திறப்போம்.